வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசி அல்லது லக்னம். இந்த ராசி அல்லது லக்னக்காரங்க வந்து அன்பு அல்லது காதல் ரெண்டுமே ஒரே வீடு தான். பட் இந்த காதல்னால் வந்து காதலிக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடக்கூடாதுக்காக தான் நான் அன்புங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க வெளிப்படுத்துகிற தன்மை வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வந்து ஒரு பொதுவான விதியைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கப்பட்டு தான் அதில் வரும். அது எப்படின்னு கேட்டோம்னா, ஏழாம் அதிபதி, அடுத்தது வந்து அது பார்க்கும் தன்மை, இருக்கக்கூடிய கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குது, அது பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் வந்து அவங்களோட ஐந்தாம் அதிபதியோட தொடர்பு ஏழாம் அதிபதியோட இருக்குதா, லக்னத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, அது ஏழாம் இடத்தை என்ன நம் பார்வையில் பார்க்குது, கிரகங்கள் அமைப்பு, அதாவது வந்து தீய ஆதிபத்திய கிரகங்கள் தொடர்புகள் இல்லாமல் எப்படியெல்லாம் இருக்குது, இதையெல்லாம் பார்த்து வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறு. பட் பொதுவாக இந்த ராசிக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா. ஒரு எழுபது பர்சன்டேஜ் இதை சொல்லலாம். ஏன்னா அந்த ராசி அதிபதி வந்து பலவீனமாக இருக்குன்னா இந்த தன்மைகளை சொல்லக்கூடிய தன்மைகள் மாறுபடும். அந்த ராசியிலையோ அந்த லக்னத்திலையோ இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கிற தன்மையை பொறுத்தும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து சிறிது மாற்றங்கள் வரலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போது பன்னிரெண்டு ராசிக்காரங்க இல்லை லக்னக்காரங்களோட அன்பு அல்லது காதல் தன்மை வாழ்க்கை துணையோட எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மேச ராசி இல்லை மேச லக்னம், ஓகேங்களா. இந்த மேச ராசி மேச லக்னக்காரங்க வந்து எப்போவுமே இந்த காதல் விஷயத்தில் இல்லை அன்பு காட்டுற விஷயத்தில் தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து ஒரு ஈகோ அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டால் அப்படின்னா வந்து கௌரவம், தானாக வந்து பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட வந்து வந்து ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும். அன்பு அதிகமாக காட்டுவாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் வந்து குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து அந்த காதலிக்கிற தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வேகம், சீக்கிரமாக ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, சீக்கிரமாக பிரேக்கப்பும் பண்ணுவாங்க. அந்த கோபத்தினால் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் வந்து பலம் பலவீனத்தை கொண்டு இவங்களோட தன்மை இருக்கும் அப்படிங்கிற எடுத்துக்கிறோம். அப்போ இந்த வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து வேகமாக சத்தமாக பேசுவாங்க. அதே நேரத்தில் வந்து கோபம் தணிஞ்சு வழியே பேசுகிறவங்களும் இவங்க தான். வெளியே கௌரவமாக இருப்பாங்க, பட் வீட்டுக்குள்ளே வந்து நம்மக்கிட்ட வந்து வாழ்க்கை துணை பேசணும்னு எதிர்பார்ப்பாங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து வீக்காக பலவீனமாக இருந்து ஏழாம் அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா இந்த எல்லா லக்ன ராசிக்கும் பொருந்தும் இது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து லக்னாதி வந்து நீங்கள் தான். ஸோ நீங்கள் வழியே போனால் தான் வந்து அங்கே வேலை நடக்குமே தவிர வாழ்க்கை துணை வந்து உங்ககிட்ட வழியே வரணும்னு நினச்சி அது நடக்காது. ஏன்னா அவங்க ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சமாக ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் வந்து வீக்காக இருக்கீங்கன்னா லக்னம் தான் வந்து லக்னாதிபதி தான் வழியே போய் பேசுகிற மாதிரி இருக்கும். அப்போ அப்படி இருக்கிறப்ப வந்து செவ்வாயோட தன்மையை பொறுத்து இவங்களோட பலன் மாறுபடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போது இயல்பாகவே இவங்ககிட்ட என்ன குணம் இருக்குன்னா காதலிக்கிற தன்மை இருக்கும். ஆனால் வந்து வழியே போய் பேசுகிறதுக்கு கௌரவ குறை குறைச்சலாக யோசிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இவங்கக்கிட்ட அந்த காதல் தன்மை நல்லாவே இருக்கும்.
அடுத்தது வந்து ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்க லக்னக்காரங்க வந்து வந்து பொதுவாகவே சுக்கிரன் ஆட்சி, சுக்கிரன் வந்து அதிபதியே இருக்கக்கூடிய ரிஷபம் அப்படின்னாலே வந்து இவங்கக்கிட்ட வந்து ஆல்ரெடி அங்கே சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் அதோட தன்மையே வேறு. ஏன்னா எப்படி இருந்தாலும் பேசினாலே வந்து இவங்கக்கிட்ட வந்து ஒரு கவரும் தன்மை அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து சுக்கிரன் தான் வந்து காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு சொந்தக்காரராகவே இருக்கிறாரு. அந்த இவங்களுக்கு வந்து அந்த காதலோட தன்மை எப்படி ஒருத்தர்கிட்ட பேசும்போது எந்த மாதிரி வந்து மற்றவங்களோட மனதளவு வந்து எப்படி இருக்குங்கிற தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே வந்து தென்படும். அப்போ தன்னோட மனைவி கிட்ட வந்து என்ன மாதிரி பேசுனா இவங்க வந்து நம்மக்கிட்ட எப்பவுமே லைஃப் லாங் சந்தோஷமாக இருப்பாங்கங்கிறது தெரிஞ்சு இவங்க இருப்பாங்க. ஸோ பொதுவாகவே ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க வந்து பாசக்காரங்கங்க. அதில் இன்னொன்று வந்து என்கிட்ட சந்திரன் அங்கே தான் உச்சமாகறாரு. அப்போ அந்த தாய் அன்பு ரொம்ப வந்து பாசம் வச்சுருவாங்க. அதே பாசம் வச்சு தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையும் அந்த பாசத்தையும் அன்பையும் எதிர்பார்ப்பாங்க. இதுதான் இவங்களோட விஷயம். ஸோ இவங்க வந்து காதலில் வந்து ரொம்பவே வந்து மற்றவங்கள மற்றவங்கள விட தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசினா இவங்க நம்மக்கிட்ட விழுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியவங்க தாம்பத்தியத்திலும் ரொம்ப அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி எந்த விஷயம் பிடிச்சி பிடிக்கும் பிடிக்காதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வாழ்க்கையை வந்து தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து அன்பை பரிமாறி கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க வந்து தன்னுடைய ஒய்ஃபுக்காக எந்த விஷயத்தை வேணாலும் செய்வாங்க. ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க. ஏன்னா அங்கே சந்திரன் உச்சம் ஒரு பக்கம், அதாவது தன்னோட ஒய்ஃபை வந்து நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுக்கணும். ஒரு சில பேர்னால் பார்த்திங்கன்னா மாமனார் வீட்டோட மாமியார் வீட்டோட செட்டில் ஆகிறவங்களோடதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா தன்னோட ஒய்ஃபுக்காக தன்னோட மனைவியோட தன்னோட மனைவி தன்னோட குடும்பத்தையே வந்து தான் குடும்பமாக நினச்சி அவங்க வந்து லைஃப்பை கொண்டு போவாங்க. ஸோ வந்து அது பெரிய விஷயம் தானே. அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. பட் அதையும் வந்து இந்த பக்கம் சைடு நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து பையனை பெற்றவங்களுக்கும் அந்த இருக்கும். பட் இவங்களோட கேரக்டர் இவங்களோட சுபாவமும் இந்த மாதிரி இருக்குங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ காதல் விஷயத்தில் வந்து தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயத்தில் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியாகவே வந்து பங்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்னக்காரங்க. இவங்க வந்து அதிபதி வந்து புதன் அப்படிங்கிற ச இருக்கிறனால வந்து இவங்க கிட்ட வந்து ஆல்ரெடியே வந்து இந்த புதன் சுக்கிரன் இந்த மாதிரிலாம் சம்மந்தப்பட்டாலும் புதன்னாலே வந்து கொஞ்சம் கலகலன்னு பேசக்கூடியவங்க, நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க இருப்பாங்க. மற்றவங்க வந்து இவங்களோட பேச்சுக்கு வந்து அடிக்ட் ஆகிற மாதிரி அவங்க பேச்செல்லாம் இருக்கும், ஈர்க்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த மாதிரி வந்து இந்த மோஸ்ட்லி இந்த சுக்கிரன் புதன்லாம் சேர்க்கை இருக்குது ஒரு லக்னத்தில், அது மிதுனத்திலேயே இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து இவங்க வந்து லைஃப் பார்ட் லைஃப் பார்ட்னரை வந்து கொண்டு போவாங்கன்னு எடுத்துக்கலாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து செலவு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வெளியே போகிறதா இருக்கட்டும், வந்து நல்லாவே வந்து இவங்க சந்தோஷப்படுத்துகிறத வந்து தன்னோட வாழ்க்கை துணை சந்தோஷப்படுத்துறதுல வந்து நல்ல பங்கு எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்க மீது வந்து ஒரு ஒரு அஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னாலும் கூட இவங்க பேசுகிறது இவங்க பழகிறத வச்சு மற்றவங்களுக்கு இவங்களை பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இருந்தால், சுக்கிரனோட புதன் இருந்துச்சுன்னா, சுக்கிரன் இல்லாமல் புதன் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து இவங்களோட தன்மை எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நோக்கத்தோட வியாபார நோக்கம், இல்லை வந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து எப்படி பழகணும் எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கக்கிட்ட வந்து இவங்கக்கிட்ட கற்றுக்கலாம். எவ்வளோ பாயிண்ட்டாக பேசுகிறாங்க, மற்றவங்களுக்கு வலிக்காமல் பேசுவாங்க, மற்றவங்கள சங்கடப்படுத்தாமல் பேசக்கூடிய தன்மையெல்லாம் இந்த மிதுன லக்கணக்காரங்களுக்கு இருக்கும். இவங்கக்கிட்ட ரெட்டிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு நேரம் பேசுவாங்க, அடுத்த நேரம் மாற்றியும் பேசுவாங்க. அப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து நிறைய விஷயத்த சொல்லி சொல்லி எப்படி சொல்கிறேன்னு மட்டும் இன்றைக்கி ஒரு வேலைக்கு இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லுவாங்க, அடுத்த நாள் பார்த்தா போக முடியாமல் வேறு பக்கம் போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதனால் வந்து அதை மாற்றி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரினால வர்ற தன்மைகளாக இருக்குது. ஆனால் வந்து லைஃப் பார்ட்னர்கிட்ட வந்து இவங்களுக்கு அந்த காதலுங்கிற விஷயம் வந்து நல்லாவே வந்து இவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதும், அவங்களுக்காக வந்து செலவு செய்கிறதுலும் சரி, இல்லை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாமே வந்து நல்லாவே பண்ணுவாங்க. ஆனால் வந்து மாற்றி மாற்றி அந்த பேசக்கூடிய தன்மை வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ ஒரு நேரம் வந்து ஓகே சொல்லுவாங்க, ஒரு நேரம் வந்து இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்கும், அந்த தன்மை இருக்குமே தவிர மற்றபடி இவங்கக்கிட்ட வந்து அந்த காதல் தன்மை நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடகராசி, கடக லக்னம். இந்த சந்திரன் தான் வந்து கடக லக்னம் கடகராசிக்கு வந்து அதிபதியாக இருக்கிறாரு. அப்போ இந்த கடக ராசி லக்னக்காரங்க வந்து காதலுங்கிற விஷயம் வந்து இவங்களுக்கு இருக்கும். பட் ஆனால் இவங்க நினைக்கிற காதல் எப்படி தெரியுமா இருக்கும்? உண்மையான காதலாக இருக்கணும், நம்மளை மட்டுமே நேசிக்கக்கூடியது. மற்ற மற்றவங்க கிட்ட வந்து ஒரு கேஷுவலாக பேசினா கூட இவங்களுக்கு வந்து அது ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ரொம்ப உருகி ரொம்ப உண்மையாக வந்து நம்மக்கிட்ட மட்டும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காதலாக இருக்கும் இவங்களோடது அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய யதார்த்தத்தையும் சுயமரியாதையும் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க வந்து மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து இந்த காதலில் வந்து இருக்கிறனால, இந்த காதல் தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்டையும் வந்து எதிர்பார்க்குறாங்களே பார்த்தீங்களா, நல்லா நம்மளை வந்து எதிர் நம்மளை பார்க்குற மாதிரியே நம்ம எப்படி இவங்களை பார்க்குற மாதிரி நம்மளும் நம்மளையும் இவங்க பார்க்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட நான் அந்த ஒரு விருப்ப ஒரு பாசத்தை காமிச்சேன்னா அதே பாசம் எங்கிட்டையும் நீங்கள் காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்க. ஸோ இவங்க ரொம்ப அதிக அளவு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறனால தான் வந்து யதார்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய வந்து அந்த துரோகம், நம்பிக்கை துரோகம், அதாவது வந்து சாட்டிஸ்ஃபை ஆக முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே வந்து இவங்க அனுபவிப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போது ஒருத்தரோட சூழ்நிலை வந்து இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு பாசத்தை காமிக்கிறீங்க வாழ்க்கை துணைக்கிட்ட அப்படின்னா அவங்களும் உங்ககிட்ட அதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது வந்து கொஞ்சம் கடினம்தான். ஏன்னா இது வந்து கடகராசிக்காரங்க கடக காரங்களுக்கு யதார்த்தமாக வரக்கூடிய வாழ்க்கை துணையோட தன்மைகள் இது. ஏன்னா வந்து ஆப்போசிட் சனி பகவானாக வருவார். அப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் சங்கடங்கள் இவங்களுக்குள்ளே வரும். ஒரு சின்ன விஷயம் வெளியே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லியிருப்பாங்க, கூட்டிகிட்டு போகாமல் போயிடுவாங்க, டைம் லேட் ஆயிரும். பட் அதுக்கு ஒரு சண்டை வரும். ஒரு பொருளை வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த பொருளை ஏன் வாங்கி தரேன்னு அதுக்கு ஒரு சண்டை வரும். ஸோ சின்ன சின்ன சங்கடங்கள் தான் பெரிய சண்டையாக இவங்களுக்குள்ளே வரும். அப்போது இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாலே வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனைகள் வராது. பட் இவங்க வந்து அதிகமாக இவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வாழ்க்கை துணையை வந்து அந்த அளவுக்கு அந்த கேஷுவலாக எடுத்துக்க மாட்டாங்க, யதார்த்தமாக அவங்க இருப்பாங்க. இவங்க அதிகப்படியாக காதலை வந்து வாழ்க்கை துணைகிட்ட எதிர்பார்த்து இவங்க வந்து காமிப்பாங்கங்கிறது தான் அந்த கடக லக்கண கடகராசிக்காரங்களோட யதார்த்தமான குணம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இதில் வந்து கடகராசி கடக லக்கணக்காரங்க வந்து தன்னோட வாழ்க்கை துணைகிட்ட காட்டுறதை விட மற்ற நண்பர்கள் உறவுகள்கிட்டையும் அதே மாதிரி எதிர்பார்ப்பை வந்து காட்டியே அதனாலே வந்து நிறையா சங்கடங்கள் துரோகங்களை எல்லாம் வந்து சந்திச்சிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து முடிந்தவரை ரொம்ப எதிர்பார்க்காமல் இருந்தாலே இவங்க லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட இந்த காதல் குணம் அதிகமாகவே இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னம். சூரியன் தான் இதுக்கு அதிபதியாக வர்றாரு. இவங்க வந்து எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, ஒரு சொசைட்டியில் இவங்களுக்கு ஒரு நல்ல பேர், மற்றவங்களோட இவங்களோட நிர்வாகத்தன்மை இவங்களோட பேச்செல்லாம் பார்த்திங்கன்னா மற்றவங்களை கவர்ற மாதிரி இவங்களோடது இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப தைரியமாக பேசுவாங்க. இவங்கக்கிட்ட வந்து காதல் தன்மை வந்து இருக்கும். ஆனால் அந்த காதல் கூட பார்த்திங்கன்னா இப்போ எப்படின்னா கொஞ்சம் அதிகாரமாக கொஞ்சம் வந்து தனக்கு கட்டுக்கோப்பாக இருக்கணும், நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்டே அவங்க வந்து காமிப்பாங்க. அப்போ வந்து ஏன்னா சிம்மத்துக்கு ஆப்போசிட் சனிதான், சூரியனும் சனி பகை கிரகங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் பொதுவாகவே வந்து இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து காதல் திருமணமாக இருந்தாலும் நார்மலான திருமணமாக இருந்தாலும் வந்து இவங்க வந்து வாழ்க்கை துணைக்கிட்ட என்னதான் காதலை காமிச்சாலும் கூட அவங்களுக்கு வந்து அது திருப்தி இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா இவங்க காதலிக்கிறதும் சரி காதலிப்பதையும் ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட்டாக எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வந்து இருக்கலையே அப்படிங்கிற அந்த ஏக்கம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா அது எதிர்பார்ப்பு வந்து இருக்கட்டும், பட் ஆனால் குடுப்பனைங்கிறது இருக்குது பார்த்தீங்களா. இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு பொதுவாகவே வந்து திருமண வாழ்க்கையில் வந்து அந்த ஈகோங்கிற விஷயந்தான் வந்து ரொம்ப வந்து கிராஸ் ஆகிட்டே போகும். அது வந்து குறைச்சிக்கிட்டாலே வந்து இவங்களுக்குள்ளே வந்து அந்த தன்மை அந்யோன்யம் அதிகமாகவே இருக்கும். அப்போ இவங்க என்னதான் காதலுங்கிற விஷயத்தை வந்து தன்னோட வாழ்க்கை துணைகிட்ட கா காட்டினாலும் கூட அந்த ஈகோங்கிற விஷயத்தினால தான் வந்து சில பிரச்சனைகளும் வந்து இந்த கா இந்த வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து வாழ்க்கையை வந்து நடத்தக்கூடிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த ராசியில் பிறந்த லக்னக்காரன் பெண்களும் சரி ராசி பெண்களும் சரி கணவரோட வந்து இனிமையாக காதலோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தன்னோட துணையை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நினைப்பாங்க. அதுதான் வந்து ஒரு மைனஸாகவே போகுது. அப்போது இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி தான் போகணும்.
என்ன நினைக்கிறோமோ அதுபடி தான் நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டாங்களே, கேஷுவலாக இருந்தாலே திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். இவங்கக்கிட்ட அந்த காதலுங்கிற விஷயமும் இருக்குது. ஆனால் வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையோட கேரக்டரு அதை பொறுத்து வந்து இவங்களோட காதலுங்கிற தன்மை வந்து சிறிது வந்து மாறுபடுது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒரு விஷயம் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து காதலை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அதே மாதிரி தன்மை இருந்தால் தான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். ஒருத்தருக்கு அதிகப்படியாக இருந்து ஒருத்தருக்கு அது சாட்டிஸ்ஃபை இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு புரிதல் தன்மை குறைவாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இவங்க எதிர்பார்த்து காதலை வந்து வாழ்க்கை துணைக்கிட்ட காட்டினாலும் கூட ஒரு சில சின்ன சின்ன சங்கடங்கள்னால வந்து அது வந்து பெருசாக வந்து எடுபடாமல் போயிடும் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேங்களா? அடுத்தது வந்து கன்னி ராசி கன்னி லக்னம், புதன் ராசி அதிபதியாக கொண்டிருக்கு. ஸோ இவங்க வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து காதல் அன்பு அதிகமாகவே நேசிக்கிறது செயல்படுத்துறது எல்லாமே இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். மனதளவில் ரொம்ப வந்து யோசிப்பாங்க. இந்த அன்பு காதலுங்கிறது வந்து தான் இவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அங்கே சுக்கிரன் நீசமாகுது, புதன் வந்து உச்சமாகுது. அப்போ வந்து சுக்கிரன் அங்கே நீசமாகும்போது சுக்கிரனுங்கிறது காதல், அதோட தன்மை அதிகப்படியாக அவங்கக்கிட்ட இருக்கும். நீசம் இருக்கிறதுனால வந்து அந்த காதலோட வந்து அந்த ஏக்கங்களும் சரி, ஒரு குற்ற என்ன சொல்கிறது ஏக்கங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லலாம். நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம லவ் பண்ணுறோமா பண்ணலாமா, இல்லை நம்மளோட காதல் வந்து வாழ்க்கை துணைகிட்ட நம்மளோட அன்பை காமிக்கிறப்ப வந்து அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க காட்டக்கூடிய மற்றவங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இருக்கணும் இவங்க காட்டுவாங்க. பட் ஆனால் அங்கே வந்து ஆப்போசிட்டில் வந்து குருவாக இருக்கிறனால வந்து அவங்க ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, ஒரு குறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே குரு பகவான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற மாதிரியே அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும்போது வந்து இவங்க வந்து ஜாலியாக கேஷுவலாக சந்தோஷமாக ஒரு ரொமான்ஸ்லேயே இருப்பாங்க கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரங்க. பட் ஆனால் ஆப்போசிட்டில் அவங்க வந்து ஆன்மீகம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கோப்பில் இருக்கும்போது வந்து அது அவ்வளோக்கா எடுபடாதாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த ஏக்கங்கள் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதுலேயே வந்து உங்களுக்கு குரு ஏதோ வக்கரமெல்லாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கா தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட அன்பை என்னதான் நம்ம பரிமாறினாலும் கூட அங்கே வந்து சில சில விஷயங்கள் வந்து ஒரு மைனஸாக போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா குரு புதன் வந்து நட்பு கிரகம், அதில் ஒரு கிரகம் வக்கரமானாலே வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து அந்த மனதளவு பிடிக்கும் தன்மை வந்து எப்போவுமே வந்து மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து துலா ராசி துலா லக்னம். ஸோ இவங்க கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கடைவீதின்னு சொல்லக்கூடிய ராசின்னு சொல்லலாம். மக்கள் கூட்டம் எப்போவுமே இந்த ராசியில தான் வந்து இந்த துலா அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இருக்கும் அப்படின்னு. இந்த இந்த துலா ராசி துலா லக்னத்துக்கு வந்து கடைவீதி மக்கள் கூட்டம் எப்பவும் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்து அந்த தன்மையை வந்து நம்ம இந்த ராசியை வந்து சொல்கிறோம். அப்போது இங்கே வந்து தனித்துவம் அங்கே இருக்காது. எப்போவுமே இவங்களை சுற்றி நண்பர்களும் சரி யாரோ ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் இவங்களுக்கு லைஃப் நல்லா இருக்குங்கிற மாதிரி இருக்கும். இவங்க ஒருத்தர்கிட்ட பேசினாலே மற்றவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க நம்ம நம்ம நம்மக்கிட்டேயே வந்து லைஃப் லாங் இருந்தால் எப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு தன்னோட வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், இல்லை வந்து வாழ்க்கை துணை வர்றதுக்கு முன்னாடியே காதலிக்கும் போதும் அப்படித்தான், ஒரு நண்பராக இருக்கட்டும் இல்லை காதலியாக இருக்கட்டும், இவங்க கூட வந்து லைஃப் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே வந்து நிறையா வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, நிறைய சந்தோஷத்தை வந்து எதிர்பார்ப்பாங்க. எதிர்க்க எதிர்பார்த்துட்டு வந்து லைஃப்பை கொண்டு போவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த துலா லக்ன துலா ராசிக்காரங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நிறையா இருக்குதுங்க. மற்றவங்களை வந்து சந்தோஷப்படுத்துறது, மற்றவங்களை குறைகளை கேட்டு அதுக்கு ஒரு சமாதானம் சொல்கிறது இவங்களை விட்டால் யாருமே இல்லைங்க. இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. பட் ஆனால் இவங்க கிட்ட வந்து அந்த தன்மை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ இது வந்து இதே லைஃப் பார்ட்னர் வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து நல்லாவே வந்து பேசி கவர் பண்ணக்கூடிய தன்மையில் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க காதல் கைவந்த கலைன்னு சொல்லலாம். தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட அதிகப்படியாக வந்து பாசத்தை வெளிக்காட்டுவாங்க. ஏன்னா ஆப்போசிட்டுங்கிறது வந்து செவ்வாயாக வருது. செவ்வாய் சுக்கிரனாலே ஈர்ப்பு அதிகம். தாம்பத்தியத்தில் ரொம்ப நல்லா அவங்களுக்கு ஒரு எதிர்பார்த்த மாதிரி தாம்பத்திய வாழ்க்கையும் எதிர்பார்த்த மாதிரி லைஃபெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருந்தால் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ பொதுவாகவே இவங்களுக்கு வந்து அந்த நல்ல ஒரு தன்மை இருக்கும் துளாராசி துலா லக்கணக்காரங்களுக்கு. ஆனால் அந்த அந்த செவ்வாய் சுக்கிரன் வக்ரமாகாமல் இல்லை வந்து ரெண்டுமே வந்து பலவீனம் எது ஒன்றாகி ஒன்று பலவீனமாகாமல் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ பொதுவாக இவங்கக்கிட்ட காதல் உணர்வு அதிகமாகவே இருக்கும். இதே பெண்ணாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா காதலிப்பாங்க. தன்னோட வாழ்க்கை துணை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட நிறையாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளியே வந்து கூட்டிகிட்டு போகிறது, லக்ஸுரி லைஃபாக வந்து தன்னோட வாழ்க்கை துணைக்கு கொண்டு போகிறது, விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது விருச்சிகம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னங்கிறது செவ்வாய் தான் வந்து ராசி அதிபதியாக இருக்குது. இவங்க கிட்ட அதான் ஓப்பனாகவே சொல்லியிருக்கோம், அதாவது கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு. தன்னை காதலிக்கிறத விட தான் காதலிக்கிறத விட தன்னை காதலிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும். அப்போ வந்து இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து எப்போவுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு சுக்கிரனாக வர்றாரு. இவங்களும் வந்து தாம்பத்திய வாழ்க்கையை வந்து எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. எந்த மாதிரி தன்னோட வாழ்க்கை துணையை வந்து எப்படி ஹாப்பியாக வச்சிருந்தா எப்படி நம்ம கூட லைஃப் லாங் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்க வயசு ஆனாலும் கூட வந்து காதல் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தன்மையெல்லாம் இந்த லக்ன ராசிக்காரங்கிட்ட இருக்கும். மறைமுகமான ரகசியங்கள் இருக்கும், மறைமுகமான ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதை எல்லாமே தன்னோட வாழ்க்கை துணைகிட்ட வந்து நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் காதல் தன்மை நிறையாவே இருக்கும் இவங்ககிட்ட அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ சந்தோஷமாக வந்து வாழ்க்கை முழுவதும் வந்து சந்தோஷமாக அமைதியாக கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது தனுசு ராசி, தனுசு லக்னம். குருவை வந்து ராசி அதிபதியாக கொண்டிருக்கவங்க. இவங்களுக்கு வந்து திறமை அதிகமாக இருக்கும். இவங்க வந்து தன்னுடைய நிர்வாக திறமை, தன்னுடைய பேச்சுனாலேயே கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க எப்பவுமே வந்து தைரியசாலியாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நினச்சா முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இருக்கும். அப்படிங்கிறப்ப வந்து தன்னோட வாழ்க்கை துணையை வந்து இவங்க ஒருத்தர் விரும்பிட்டாங்க அப்படின்னா அவங்களே தன்னோட வாழ்க்கை துணையாக கொண்டு போகணுங்கிற இதில் லட்சியமாக இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். அப்போது தன்னோட வாழ்க்கை துணைக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க லைஃப்பை கொண்டு போவாங்க. அவங்களுக்காக வந்து நேரத்தை வந்து அதிகமாக செலவு செய்வாங்க. ஏன்னா வந்து அவங்கள வந்து ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு வேண்டி நேரத்தை அதிகமாக செலவு பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையை வந்து நல்லா விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது வந்து பிடிச்சு செய்யக்கூடிய விஷயங்கள். ஏன்னு கேட்டோம்னா அந்த தனுசுக்கு ஆப்போசிட் புதனாக வரும். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கிறனால வந்து புதன் தன்மை கொண்ட அவங்க வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ யூஸ்ஃபுல்லாகவே வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். அப்போ வந்து ஆல்ரெடி வாழ்க்கை துணை கூட இருக்கும்போது தான் நல்லாவே லைஃப் நல்லாவே போயிட்டுருக்கு, நல்லபடியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட் இவங்ககிட்ட இருக்கும். அப்போ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி ஏதோ கிரகங்கள் வக்கரமோ இல்லை பலவீனமானால் மட்டும்தான் இந்த மாற்றங்கள் வரும். இந்த தன்மை வந்து இவங்க மனசளவில் வந்து மாறுமே தவிர மற்றபடி இயல்பான குணமே இவங்களுக்கு இப்படித்தான் இருக்குங்கிற சொல்லலாம். பொதுவாக இவங்க வந்து மேசம் மிதுனம் இந்த ராசி லக்னக்காரங்களை திருமணம் பண்ணால் நல்லாவே இருப்பாங்க. ஏன்னா நட்பு கிரகமாக வரப்போகுது. அதனால் வந்து தனக்கு பிடித்தமான வாழ்க்கை துணையாக இருக்கும். நம்ம என்ன சொன்னாலும் வந்து நம்ம நம்மளோட குடும்பத்தை நல்லா பார்த்துக்கக்கூடிய, இல்லை ஹாப்பியாக வந்து குழந்தைகளை எப்படி கவனிக்கிறாங்க அந்த மாதிரி வந்து இவங்க விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்களோட ஆப்போசிட் புதனாக வரனால வந்து அதில் அதிக ஈடுபாடு இவங்க பண்ணுறனால வந்து தன்னோட வாழ்க்கை துணையை இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். ஸோ அங்கேயும் அந்த காதலுங்கிற தன்மை நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். இவங்களோட காதல் தன்மை எப்படி தெரியுங்களா இருக்கும்? அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஆப்போசிட்டில் வந்து கலகலன்னு வந்து இருப்பாங்க, ஜாலியாக பேசணும், வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்து தொழில், வேலை, நிர்வாகத்திறமை இந்த இதுலேயே இருக்கும்போது வந்து ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்து மாறி இருக்கும்போது இவங்க வந்து அதை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்கள மாதிரி அவங்களும் இருந்தால் லைஃப் ஒரு வெறுத்து போயிடும். பட் அவங்க வந்து நல்லா ஜாலியாக இருக்கும் பட்சத்தில் வந்து இவங்களையும் வந்து பூஸ்டப் பண்ணி கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ ஒரு விடுமுறை நாட்கள்லாம் வருதுன்னா வந்து அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுற வந்து ரொம்ப விரும்புவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது மகர ராசி மகர லக்கணக்காரங்க. இவங்க வந்து காதலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
எப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்து காதலுங்கிற விஷயம் இவங்கக்கிட்ட இருக்கும். பட் ஆனால் வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க, பெருசாக வெளிப்படுத்த. ஒரு சில பேர்னால் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களோட காதல் ஆத்மார்த்தமாக இருக்கும். ஆனால் வந்து வெளியே வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி, வெளியே வந்து மற்றவங்களுக்கு காட்டுற மாதிரி இவங்க காதல் இருக்காது. மனசார விரும்புவாங்க தன்னோட வாழ்க்கை துணையை. அந்த வாழ்க்கை துணைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து வெளிப்படையாக வந்து செய்யாமல் அவங்களுக்கு வந்து கேட்டு செய்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டால் தான் இவங்க செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இவங்களாக வந்து செஞ்சு செஞ்சாலும் கூட அங்கே வந்து அந்தளவுக்கு ஒரு திருப்தி இருக்காது. வாழ்க்கை துணைங்கிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபை வந்து இருக்காது. நான் கேட்டனால தானே நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். இது எப்படி தெரியுங்களா? ஆக்சுவலாக வந்து இவங்க ஒரு பொருள் கேட்டிருப்பாங்க, அவங்க அன்னைக்கு வாங்கி கொடுக்காம டூ டேஸ்க்கு அப்புறம் வாங்கி கொடுப்பாங்க. பட் ஆனால் அதே பாசத்தோட தான் இவங்க வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை தான் வந்து ஆப்போசிட் சந்திரனாக வருது பார்த்தீங்களா? அப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு சங்கடங்கள் வரணுங்கிறது விதி. அப்போ இவங்க ஏன் அன்னைக்கு கேட்டப்போ வாங்கி கொடுக்கல, இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, பட் வாங்கி கொடுத்துருக்காங்களேன்னு நினைக்க மாட்டாங்க. ஏன் அன்னைக்கு கேட்டது வாங்கி கொடுக்கல, இன்றைக்கி வாங்கி கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாஸ் ஆகும் இவங்களுக்குள்ள. ஸோ இது தேவையில்லாத சண்டை தான், இருந்தாலும் சண்டை போடுவாங்க. பட் ஆனால் இவங்களோட பாசங்கிறது வெளிப்படுத்தினாலும் கூட அங்கே வந்து அந்த டைமுக்கு அது எடுபடாமல் இருக்குது. அப்போ இவங்க பாசம் இல்லாமல் இல்லை, தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட காதல் காமிக்காமல் இல்லை, காட்டினாலும் அந்தளவுக்கு பெருசாக வந்து எடுபடாமல் இருக்கிறதுனால வந்து இவங்க காதல் இல்லைன்னு சொல்ல முடியாது. காதல் இருக்குது, வெளிப்படுத்தாத காதலாக இருக்கும், வெளிப்படுத்தாத அன்பாக இருக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட. ஒருவேளை வெளிப்படுத்தினாலும் கூட அதுக்கு உண்டான வேல்யூ வந்து பெருசாக இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிதல் தன்மை அவங்களுக்குள்ளே இருக்கும் இப்படித்தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து கும்பராசி கும்பலக்கணக்காரங்க. இவங்க கிட்ட வந்து ஆல்ரெடியே வந்து ஈகோ அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்திருக்கோம். இவங்க கிட்ட வந்து கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து தன்னோட வாழ்க்கை துணை வந்து ரொம்ப கற்பனை சக்தியோடு இருப்பாங்க. தான் வீட்டுக்காரர் வந்து தான் ம மனைவி தன்னோட கணவரை வந்து இப்படி இருக்கும், எங்கிட்ட பழகணும், எங்கிட்ட இப்படி பாசத்தை காமிக்கணுங்கிற மாதிரி இவங்களோட வாழ்க்கை துணை வந்து அப்படி இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா உண்மையான காதல் கொடுக்குறவராக இருப்பார். காதலை பற்றி வந்து கற்பனை வந்து இவங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். அவங்க இருக்கிற மாதிரி இவங்களுக்கு அந்த கற்பனையெல்லாம் இருக்காது. யதார்த்தமாக இருப்பாங்க இவங்க. இந்த வந்து கும்பம் வந்து எப்போவுமே வந்து தனக்குள்ளே வச்சுக்கூடியவராக இருப்பாங்க. தனக்குள்ளே வந்து நிறையா மறைமுகம் பாசம் இருக்கும், அதிகமாக இருக்கும். ஆனால் வெளிப்படுத்தாத தன்மை இருக்கும்போது என்னென்னா இவங்க இவங்களோட வாழ்க்கை துணை என்ன நினைப்பாங்க, இவருக்கு வந்து நம்ம மேலே பாசமே இல்லை, அன்பே இல்லை, இவர் வந்து தன்னுடைய வேலை தன்னுடைய சமூக தொண்டு இதில் தான் அவங்க முழு மூச்சாக இருக்காங்க. ஸோ வீட்டில் நம்மளை கவனிக்கிறத விட வெளியே தான் வந்து அவர் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்கங்கிற மாதிரி இவங்களோட வாழ்க்கை துணையோட நினைப்பு அவங்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் இவங்க வந்து காதலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறத விட யதார்த்தமான வாழ்க்கை, யதார்த்தமான பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேர் மாதிரி வந்து வெறித்தனமாக லவ் பண்ணுறது, வெறித்தனமாக பாசத்தை எதிர் காட்டுறதெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்காது. யதார்த்தமாக இருப்பாங்க.
யதார்த்தமாக பாசத்தை காட்டுவாங்க. திருமண வாழ்க்கையில் வந்து எது தேவை எது தேவையில்லையோ அந்த மாதிரி வாழ்க்கைக்கு ஒத்து போகிற மாதிரி பழக்க வழக்கத்தை வச்சு தன்னுடைய வாழ்க்கை துணைகிட்ட வந்து காட்டுவாங்க. ஆனால் இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு சில நேரம் வந்து இதே வந்து ஒரு விபரீதமாக வந்து ஒன்றுமே நம்மக்கிட்ட வந்து பாசம் இல்லை இவங்க காட்டலைங்கிற மாதிரி கொண்டு போயிடும். அதுதான் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஈகோ, புரிதல் தன்மை கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த. ஸோ இவங்களோட வாழ்க்கை துணை வந்து அதிக கற்பனை திறனோடு இருப்பாங்க. நம்மக்கிட்ட வீட்டுக்காரி இப்படி நடந்துக்கணும், அந்த மாதிரி நடந்துக்கணும், இந்த மாதிரி நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் வந்து கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எதையுமே வெளிப்படுத்தாத தன்மை, யதார்த்தமாக இருக்கக்கூடிய தன்மையாக இவங்க இருப்பாங்க. பட் இவங்க கிட்ட காதலுங்கிறது இருக்கும், ஆனால் அதிகப்படியான காதலாக வந்து வெளிப்படுத்த மாட்டாங்கங்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஓகேங்களா? அடுத்தது வந்து மீன ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து குரு தான் வந்து அதிபதியாக வர்றாரு. இவங்க கிட்ட வந்து பொறுமை அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும். தன்னோட வாழ்க்கை துணைகிட்ட வந்து தாம்பத்திய விஷயத்தில், இந்த காமம் விஷயத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்பு இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்களை வந்து யார் நேசிக்கிறாங்களோ, இவங்க வாழ்க்கை துணையை நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் தன்னை நேசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க வந்து திருமணம் நடந்துச்சு அப்படின்னா இவங்கக்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இவங்களுக்குள்ள நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இதே மீன ராசி மீன லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம், துலா ராசி துலா லக்கணம்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா குரு சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கனால வந்து அந்தளவுக்கு ஒரு அந்யோன்யம் இருக்காது. பட் இந்த மாதிரி தன்மை இருக்கும்போது இவங்ககிட்ட நல்லாவே இருக்கும். இவங்க வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து தன்னை வந்து எப்படி நம்ம வந்து லைஃப்பில் வந்து நல்லா இருக்கணும், அதே மாதிரி தன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு விரும்புகிறாங்க, ஒரு பொண்ணை ஒரு பையனை விரும்புகிறாங்கன்னா அவங்கள தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற வந்து முழு மனசு முழு ஈடுபாடாக இருப்பாங்க. அந்த குரு வந்து நல்ல நிலைமையில் இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணுறது இவங்க நினைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வேணால் நிறைய துரோகம் அதெல்லாம் இருக்கும். இவங்க ஏன்னா இவங்க இரக்க குணம் அதிகம் இருக்கக்கூடிய ரா ராசி லக்னமாக இருப்பாங்க. ஸோ இவங்க அதனால தான் இந்த காதல் வந்து தன்னோட வாழ்க்கை துணைகிட்ட வந்து என்னடா அன்பை வந்து பரிமாறினாலும் அவங்க வந்து ஆப்போசிட்டாக கொஞ்சம் வந்து இவங்களுக்கு ஈக்குவலாக காட்டல அப்படின்னா ரொம்ப மனசை விட்டு போயிடுவாங்க. ஏன்னா வந்து எதிர்பார்ப்புகளும் இரக்க குணம், மற்றவங்க வந்து நம்மளை நேசிக்கணும் தன்மையில் இவங்கக்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இந்த மீனராசி மீன லக்கணக்காரங்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ வந்து தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட நம்ம பாசத்தை காட்டுறத விட அதிகப்படியாக நம்மக்கிட்ட இவங்க காட்டணும் அப்படிங்கிற தன்மை இவங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க. அப்போ இவங்கக்கிட்ட அந்த காதலுங்கிற உணர்வு அதிகமாகவே இருக்கும். அதிகமாக வந்து வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்ப்பாங்க, காட்டுவாங்க பாசத்தை அப்படிங்கிற எடுத்துக்கலாம். அப்போ இங்கே வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து ஏதோ சின்ன ஒரு சங்கடங்கள், ஏதோ ஒரு நெகட்டிவாக ஏதோ பேசிட்டாங்க, பாசத்தின் வெளிப்பாடு அப்படின்னா ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க இவங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து மற்ற மற்றவங்களை விட தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட எதிர்பார்ப்புகள் எக்ஸ்பெக்டேஷன் அதிகம் அவங்களுக்கு இருக்கிறனால வந்து அது அந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்துவாங்க. ரொம்ப வந்து பாசமாக பேசுகிறது, எதுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறது, இதெல்லாமே வந்து மீனராசி மீன லக்னக்காரங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்க ஏதோ சின்ன சின்ன விஷயம் சங்கடப்படுத்தினாலும் இவங்க வந்து தாங்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பொதுவான விதிகள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் சொன்ன விஷயங்கள் அதோட அதிபதியும் இருக்கிற பலவீன பலத்தை பொறுத்து நான் சொன்ன விஷயங்கள் சிறிது மாறுபடலாம். ஸோ யதார்த்தமான உண்மைகள் என்று எழுபது பர்சன்டேஜ் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.